Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, முடியாவிட்டால் ஒதுங்கி பிரார்த்தனை செய். வெளிநாட்டிலிருந்து சென்னைக்கு வந்த இந்திய தம்பதிகள் தங்களுக்கு வேண்டிய பொருட்களை வாங்குவதற்காக சென்னையில் உள்ள முக்கியமான வணிக வளாகத்திற்கு சென்று மகிழ்ச்சியாக பொருட்களை வாங்கி கொண்டு தங்களது கார் இருக்கும் இடத்தை நோக்கி சென்றாங்க. அவர்களின் எதிரே வயதான ஒரு அம்மா கையேந்தி நின்றாங்க. அந்த அம்மாவை பார்த்தவுடன் வெளிநாட்டில் இருந்து வந்த அந்த பெண்மணி சற்று கோபத்தோட தள்ளிப்போமா அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவளது கணவனோ அந்த அம்மாவை அழைத்து ஒரு நூறு ரூபாவை அந்த அம்மாவோட கையில வச்சான். அந்த வயதான அம்மா அந்த ஆண்மகனை பார்த்து தலை கவிழ்ந்து கையை கும்பிட்டபடி அங்கிருந்து போனாங்க. அவனுக்கோ அந்த அம்மாவின் செயலை பார்த்து கண் கலங்கியது. இதை பார்த்த மனைவி கணவனை பார்த்து கேட்டா, நீங்க என்ன கர்ணனோட வாரிசா? அஞ்சோ பத்தோ கிழவிக்கு போட்டிருக்க கூடாதா அப்படின்னு சொன்னான். கணவன் சிரித்து கொண்டே பதில் சொன்னான், நாம வாங்கிய பொருட்களுக்கு லட்சத்துல செலவு செஞ்சோம், ஏன் இவ்வளவு செலவு செய்யறீங்க அப்படின்னு நீ என்னை கேட்கவே இல்லையே. அந்த வயதான அம்மாவுக்கு பசிக்கு சாப்பிட நூறு ரூபா கொடுத்தா ஏன் கொடுத்த அப்படின்னு கேட்கிற. நம்மால இரண்டு வேளை அந்த அம்மா சாப்பிடலாம், அந்த நேரத்துல நம்ம நினைக்கும் அல்லவா அப்படின்னு சொன்னாரு அந்த கணவன். அவன் அடுத்து ஒன்ன சொன்னான் நண்பர்களே, அதைத்தான் நாம ஒவ்வொருவரும் குறித்து வைத்து பின்பற்ற வேண்டியது. அது மனிதனுக்கு மூன்று நிலை வரக்கூடும். அது என்ன தெரியுமா? டிசபிலிட்டி என்கிற இயலாமை, டிசீஸ் என்கிற நோய், அடுத்து டெத் என்கிற இறப்பு. இந்த மூன்றும் எப்போது வரும் என்று எவராலும் சொல்ல முடியாது. எனவே உன்னால் இயலும் போது இல்லாதவர்களுக்கு உதவிடு. இதன் மூலம் நமக்கு இறைவன் அந்த மூன்றையும் தள்ளி போடலாம் அப்படின்னு சொன்னான். இதனை கேட்ட மனைவி கண் கலங்கி நின்றா. எனவே நல்லதை நினைத்து நல்லதையே செய்வோம். நாளை நடப்பதை நாம அறிவோம். நல்லது செய்வோரை யார் தடுத்தாலும் பாவம். முடிந்தால் நல்லது செய்வோம், முடியாவிட்டால் ஒதுங்கி அவர்களுக்காக பிரார்த்திப்போம். நலம் பெற மனதார நினைத்திடுவோம். உதவி செய்வோரை ஒரு காலும் போய் தடுக்கலாகாது. ஒரு நாள் அத்தகைய உதவி நமக்கு கூட தேவைப்படலாம். நம்மை அறியாமல் நல்லதையே செய்து பழகுவோம். நம் குழந்தைகளுக்கும் இதை எடுத்து சொல்லி அந்த பழக்க வழக்கங்களை உருவாக்குவோம். நாம செய்யக்கூடிய இந்த சிறு சிறு தானங்களும் தர்மங்களும் கூட ஒரு கட்டத்துல நம்மளோட வாழ்க்கையில ஏதோ ஒரு விதத்துல நமக்கு உதவியா திரும்பவும் வந்து சேரலாம். எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்யும் தானங்களும் தர்மங்களும் நம்மை எப்பொழுதுமே பாதுகாக்கும். கர்ணன் போல் இருக்க முடியாவிட்டாலும் சற்று யதார்த்த மனிதனாக வாழ்வோம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.